இங்கே என்னை பேச வைத்ததற்கு மிக்க முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றல்ல நேற்றல்ல, india கூட்டணியில் ஆம் ஆத்மி கட்சி இணைவதற்கு முன்னால் பல விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாட்டில் போராட்டங்களிலும் என்னை அழைத்து என்னை பேச வைத்தவர் திரு Thirumavalavan அவர்கள். அப்பவே முடிவு பண்ணிட்டாரு, ஆம் ஆத்மி கட்சியை எப்படியாவது உள்ள தூக்கி போட்டுறணும்னு. அந்த வகையில் இன்னைக்கு இந்த 4 மணிக்கு வந்துட்டேன். காலையிலே இங்கே வந்தாச்சு. 4 மணிக்கு திருச்சியில் புறப்பட்டவனால உள்ள வர முடியல. கடைசியில் 2 கிலோமீட்டர் நடந்து தான் இங்கே வந்தேன். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி. வறுமொழிகளெல்லாம் இப்படிப்பட்ட தொண்டர்களை நான் பார்த்ததில்லை. அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வரும் வழிகளெல்லாம் அவருடைய முழக்கங்கள் சாதாரண முழக்கங்கள் இல்லை. எழுச்சி தமிழரினுடைய பெயரை உச்சரித்த முழக்கங்கள் தொடர்ந்து கிலோமீட்டர் 25-30 கிலோமீட்டரில் இருக்கிறது. இந்த எழுச்சி தமிழருக்கு இந்த நேரத்தில் நம்ம எல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஆம் ஆத்மி கட்சி சில முக்கிய 2-3 விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு நான் உட்கார்ந்துடுறேன். நிறைய தலைவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்கணும். ஆம் ஆத்மி கட்சி இந்த கூட்டணியில சேராது. கெஜ்ரிவால் இதுல சேர மாட்டார், மம்தா சேர மாட்டாங்க. இப்படி ஒரு பிரச்சாரத்தை பிஜேபிக்காரன் ஆரம்ப காலத்திலையும் பண்ணிட்டு இருந்தான். சேர்ந்ததுக்கு இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்த கூட்டணியை விட்டு போயிடுவாங்க போயிடுவாங்கிறான். நிச்சயமாக அப்படி இல்லை. ஆம் ஆத்மி கட்சி தெளிவாக இருக்கிறது. 10 வருடத்தில் டெல்லியில் மட்டுமல்ல பஞ்சாபையும் கைப்பற்றி 15 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த டெல்லி மாநகராட்சியும் கைப்பற்றி உன்னோட குஜராத் கோட்டையிலே உள்ள பூந்து 13% வாக்குகளையும் 5 இடங்களையும் பெற்று, நீ ராமர்னா நாங்க அனுமரும்போம், முல்ல முள்ளால எப்படின்னு எடுக்கிறதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
உங்களை எப்படி வீழ்த்துறதுங்கிறது அமித்ஷாவுக்கு என்ன வீழ்த்து, அதை விட அமித்ஷாவை விட நான் பார்த்ததில் 100 அமித்ஷாடா அரவிந்த் கெஜ்ரிவால். உங்களுடைய வியூகங்களை நாங்கள் தனியாக தான் வந்தோம், தனியாக தான் காங்கிரஸையும் தோக்கடிச்சோம், பிஜேபியும் தோக்கடிச்சோம். தனித்துவமாக உருவாகி இந்தியாவில் ஒரு தேசிய கட்சி அந்தஸ்தை பெற்றோம் 10 வருடத்தில். ஆனால் கட்சி பெரிதா நாடு பெரிதா என்றால் நாடுதான் பெரிது. இந்த நாட்டுக்கு இன்னைக்கு india கூட்டணியால் தான் இந்த பிஜேபியை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்க முடியும். அதனால் இன்று நாங்கள் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் முழு மனதுடனும் இன்று இந்த india கூட்டணியில் நாங்கள் பயணிக்கிறோம். கண்டிப்பாக தொடர்ந்து இருப்போம், எந்த சந்தேகமும் வேணாம். நிச்சயமாக இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. எந்த பிரச்சனையும் பஞ்சாபிலும் கிடையாது, டெல்லியிலும் கிடையாது, எல்லாம் சால்வ் ஆயிரும். நிச்சயமாக மக்கள் நம்பிக்கை பெற்று மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றால் ஒன்று தெளிவாக எதிர்பார்க்கிறாங்க. இவங்க என்னன்னா மக்கள் நம்பிக்கை போயிருச்சு, இவங்க பிரியிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாது. மக்கள் அனைவரும் இவர்கள் எல்லோரும் ஒன்றாக வர வேண்டும், இவர்கள் எல்லோரும் ஒன்னா சேரணும், எப்படியாவது இவர்களை பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறார்கள். ஆகையினால் அன்பார்ந்த நண்பர்களே, தமிழகத்திலும் இதே போல தமிழக ஆம் ஆத்மி கட்சி உங்கள் india கூட்டணியின் வெற்றிக்கு தொடர்ந்து பாடுபடும், உங்களோடு துணை நிற்கும், உங்கள் நம்முடைய வெற்றிக்கும் தமிழகத்தையும் பிஜேபி இல்லாத ஒரு மாநிலமாக என்றும் வைத்திருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது கூட்டிய கூட்டம் அல்ல, தானாக கூடிய கூட்டம். இது திருமா சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம், அது தனி சாம்ராஜ்யம். அடுத்ததாக ஆளுமைகள் பேசுவதற்கு முன்பாக.